அருமையானதொரு பஞ்சபூத நவகிரக தவம் நடத்திய அருள்நெறி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா. இன்று இன்றைய மன்னிக்கவும், வாழ்க வளமுடன். இன்றைய சிறப்பு சிந்தனை வழங்க நம்மளுடைய மூத்த பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை அன்புடன் அழைத்தமர்கிறோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் அம்மா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்ற பெருமக்களே, இறை விஞ்ஞானம் தொடர் சிந்தனையின் 9ஆம் பாகத்தில் பிரபஞ்ச பரிணாமம் பற்றிய 3ஆம் அமர்விலே மேலும் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். எல்லையில்லாத சுத்தவெளியிலிருந்து எழுச்சி பெற்ற இறைத்துகள் கூட்டினால் தோன்றியது இந்த பிரபஞ்சம். இதிலே காற்று கோலம், வெப்ப கோலம், நீர்க்கோலம், கெட்டி பொருள் கோலம் என எண்ணற்ற தோற்றங்களின் தரமாற்றமே கோள்களாக, சூரியன்களாக இயங்குகின்றன. இப்படி இறைநிலை, இறைத்துகள், விண், விண் கரைசலால் ஏற்படுகின்ற காந்தம் என நான்கும் நிறைந்தது இந்த உலகம். விண்ணின் தரமாற்றம் துணை மின்னணு, கருவணு மீண்டும் இறைத்துகளாகவே முடிந்து போகிறது. இந்த பயணத்தில் விண், துணைவிண், கருவணு இந்த மூன்றின் சேர்க்கையே பஞ்சபூதங்கள். வெப்ப காற்று கோளமாகிய சூரியனுக்குள் ஹைட்ரோஜன் 92%, ஹீலியம் 8%, மற்ற வாயுக்கள் 0.1%. ஹீலியம் என்பது கேரியர் கேஸ் என்று சொல்லக்கூடிய வெப்பத்தை உருவாக்கும் தன்மையுடைய ஒரு விண்கூட்டு. உண்மையில் சூரியன் சுடுவது இல்லை, நெருப்பு சுடுவதில்லை. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா, வெந்து போச்சுதே நந்தலாலா என்று பாரதியார் சொல்லலை. நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையா நந்தலாலா என்றார்.
பிறகு எப்படி நமக்கு தீ காயங்கள் எல்லாம் வருகிறது? இந்த பஞ்சபூத கூட்டாகிய நமது உடல் அது நெருப்பு என்ற அலைகளை ஈர்த்து தன்மாற்றம் அடைகின்ற போது ஏற்படுகின்ற விளைவுதான் தீ காயங்களே தவிர உண்மையில் சூரியனிலே வெப்பமும் இல்லை, சூடும் இல்லை. இதை இன்றைக்கு நாம் அறிவியல் பூர்வமாகவே பார்க்கலாம். விமானத்திலே ஒரு 35,000 அடி உயரத்திலே பறக்கிறோம். அவுட் சைட் டெம்பரேச்சர் என்று காட்டுகிறார்கள். -62 டிகிரி செல்சியஸ். எவ்வளோங்க? -62 டிகிரி செல்சியஸ். சரி, தரையிறங்கும் போது 35,000 அடியிலிருந்து அப்படியே இறங்கி கொண்டே வருகிறோம். கீழே வர வர -62 டிகிரி செல்சியஸ் இருந்த வெப்பம், அதாவது இருந்த ஒரு கிளைமேட் குறைந்து கொண்டே வந்து ஒரு கட்டத்தில் பூஜ்ஜியமாகி பிறகு பாசிட்டிவ் பிளஸ் தொடங்கி இறங்குகின்ற இடம் எதுவோ அதை சார்ந்து 15 டிகிரி, 20 டிகிரி, 25 டிகிரி என்று செல்சியஸில் காட்டுகிறது. இப்போ சூரியனிலிருந்து வெப்பம் வருவதாக வைத்துக் கொண்டால் பூமியின் மட்டத்திலிருந்து 35,000 அடி உயரத்திலே நாம் இருக்கின்ற போது சூரியனுக்கு அருகில் அல்லவா இருக்கிறோம். அப்ப பிளஸ் 62 டிகிரி செல்சியஸ் என்றால் ஒத்துக்கொள்ளலாம், சூரியனில் வெப்பம் இருக்கிறது. ஆனா அப்படி இல்லையே, மைனஸ் தானே இருக்கு. எனவே சூரியன் சுடுவதில்லை, வெப்பம் இல்லை. பிறகு எப்படி நமக்கு வெப்பம் ஏற்படுகிறது என்றால், நேற்றைக்கு சொன்னது போல பூமியின் மையத்திலிருந்து அணுச்சிதைவினால் ஏற்படக்கூடிய வெப்ப அலைகள் பூமியின் மேல் பரப்பை நோக்கி வருவது ஒரு காரணம். இந்த பூமியின் காந்தலைகள் மையத்திலிருந்து காற்று மண்டலத்தை கடந்து சந்திரன் என்ற கோள், துணைக்கோள் இயங்குகின்ற காந்த மண்டலத்திலும் இன்னும் சற்று தூரம் வரைக்கும் போகும். கிட்டத்தட்ட 2,30,000 மைல் தூரத்தில் அல்லவா சந்திரன் இருக்குது. அதுக்கு மேல இன்னும் சில லட்சம் மைல்கள் போகும் பூமியுடைய காந்த அலைக்களம். இந்த காந்த அலைக்களம் சூரியனின் அலைகள் மேலே படுகின்ற போது அதனோடு கலப்புற்று தன்மாற்றம் அடைவது, இன்டராக்ஷன் அண்ட் கன்வர்ஷன், தன்மாற்றம் அடைகின்ற போதுதான் பூமிக்குள் வெப்பம் ஏற்படுகிறது. அப்ப இங்கே நாம் சந்திக்கின்ற 20 டிகிரியோ 30 டிகிரியோ அல்லது ஃபாரன்ஹீட்ல 80, 100, 110 என்பதெல்லாம் இந்த பூமிக்குள் நிகழ்கின்றதே தவிர பூமிக்கு அப்பால் கிடையாது.
வெப்பம், சூடு, வெளிச்சம், தோற்றங்கள், வடிவங்கள், நிறங்கள் போன்ற அனைத்தும் காந்தத்தின் தன்மாற்றமே. இப்போ விளக்கு வெளிச்சம் இல்லை, இருட்டில் இருக்கிறோம். இருளை தவிர வேற எந்த நிறத்தை பார்க்க முடியும்? இப்ப எல்லாமே கருப்பு தான். வெண்மை நிறமான வேஷ்டியும் கருப்பு தான். மற்ற எந்த வண்ணமாக இருந்தாலும் இருளில் கருப்பு தான். பிறகு எப்படி நிறங்கள் தோன்றுகின்றன? வெளிச்சத்தில் அந்த அலைகளை ஈர்த்து தன்மாற்றம் அடைகின்ற போது தன் இயல்பை வெளிப்படுத்துகிறது நிறங்களாக. எனவே உண்மையில் இருள்தான், கருப்பு தான் நிரந்தரம். இந்த காந்தம் எப்படி தன்மாற்றம் அடைகிறது என்றால், இப்போ இந்தியாவிலெல்லாம் இந்த சாணை பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கல் சுழலும், கத்தியை அது மீது வைத்து லேசாக அழுத்துகின்ற போது அந்த தீ பொறிகள் வரும். அதில் அப்படியே ஒரே சரி உரசுகின்ற போது அது ஷார்ப்னஸ் கிடைக்கிறது. சரி, இப்போ எங்கே இருந்து தீப்பொறி வருகிறது? கத்தியில இருந்தா, கல் இருந்தா? கல் சுழல்கிறது, கத்தி அதன் மேல் அழுத்துகிறது. அப்போ இந்த அழுத்தம் எது தீப்பொறிகளாக வருகிறது? கத்தியா கல்லா? ரெண்டும் கிடையாது. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட காற்று, அதில் இருக்கின்ற காந்தம், அந்த காந்தம் தான் தன்மாற்றமாகி நெருப்பு பொறிகளாக வெளிப்படுகிறது. இதே போலத்தான் இரண்டு பொருள்கள் சந்திக்கின்ற போது அதில் இருக்கின்ற காந்தலைகள் தொடர்ந்து நெருப்பு பொறிகள் போல தன்மாற்றங்களை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். நம்ம எப்படி நம்ம கம்ப்யூட்டர்ல எத்தனையோ வடிவங்களை நாம் உருவாக்குகிறோம். பேசிக்கலி டாட் மேட்ரிக்ஸ், புள்ளிகளின் சேர்க்கையே வடிவங்கள் இல்லையா? புள்ளிகளின் சேர்க்கையே எழுத்துகளும் தோற்றங்களும். அதுபோல எப்படி இறைத்துகள் சேர்ந்து எல்லாமாகிறதோ அதுபோல் புள்ளிகளின் சேர்க்கை தான். அதனால சூரியனின் காந்தலைகள் பூமியின் காற்று மண்டலத்தில் உரசுகின்ற போது ஏற்படக்கூடிய தன்மாற்றமே வெளிச்சமும் வெப்பமும். ஆக்சிஜன் என்ற அணுக்கூட்டில் வெப்பம் இல்லை. ஆக்சிஜனின் காந்தலைகளை வெப்பமடை செய்வதற்கு ஹீலியம் கிரியா ஊக்கியாகிறது.
பூமியின் மையத்திலே நெருப்பு இருக்கிறது. அதை அடுத்து கெட்டியான பாறைகள், உலோகங்கள் மேலே வர வர 72% தண்ணீர், 28% மண். இப்போ விஞ்ஞானம் சொல்லக்கூடிய கணக்கு என்ன? 31% மண், 69% நீர் என்றால் கடல் நீர் தொடர்ந்து மணலாக தரமாற்றம் அடைந்து கொண்டே வருகிறது. மணல் மண்ணாகி மண் பரப்பு விரிந்து கொண்டிருக்கிறது. மக்கள் தொகை விரிகிறவருக்கு மண் விரியாது, அவ்வளவுதான். பூமியின் மையப்பகுதியில் தொடங்கி ஹைட்ரஜன் காற்று மண்டலம் வரைக்கும் உள்ளது பௌதிக எல்லை, பஞ்சபூதங்களின் எல்லை. மையப்புள்ளியில் தொடங்கி காற்று மண்டலத்தை கடந்து இன்னும் பல கோடி மைல் வரைக்கும் பரவியுள்ளது பூமியின் காந்த மண்டலம். அதில் மிதந்து இயங்குவதுதான் சந்திரன் என்ற துணைக்கோள். கிராவிட்டி என்ற இறைநிலையிலிருந்து பின்னப்பட்டு இறை துகளாகி விண்ணாகி விண்களின் சேர்க்கையால் தோற்றங்கள் வருகின்ற போது ஒவ்வொரு சேர்க்கைக்கும் ஒரு ஸ்பெசிபிக் கிராவிட்டி அமைகிறது என்பதை பார்த்தோம். இப்படி ஒவ்வொரு அணுக்கூட்டுக்கும் இருக்கக்கூடிய ஸ்பெசிபிக் கிராவிட்டி, அதனுடைய காந்த அலை தன்மாற்றங்கள், இப்படி சுத்தவெளியின் சூழ்ந்தழுத்த உரசலால் விண்ணில் உள்ள இறை துகள்கள் வெளியேற விண் கரைந்து வேகம் குறைந்து முக்கால் பங்காகும் போது புரோட்டான், பாதியாகும் போது நியூட்ரான், மேலும் சிதைந்து செயலற்று போகின்ற நிலைக்கு வருகின்ற போது இறை துகள்கள் அதுவும் ஒரு நாள் செயலற்றே போகும். இந்த நிலையிலே சூரியனின் மையத்தில் ஏற்படக்கூடிய அணுக்களின் திரட்சி அது இறை துகள்களின் நிலையிலே செயலற்ற நிலைக்கு நோக்கி பயணிக்கின்ற போது அங்கே திணிவு அதிகமாகும் அல்லவா? அது அங்கே நிற்க முடியாது. அப்ப சூரியனின் மையத்திலிருந்து இரு புறமும் சம வேகத்தில் பீரிட்டு கிளம்புகின்ற காந்தலை பாதைகளைத்தான் ஒரு புறம் ராகு என்றும் மறுபுறம் கேது என்றும் சொல்கின்றோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி போகக்கூடியதே கேது அலைகள்னு சொல்லுவாங்க. அதன் மறுபக்கம் எதிர்பக்கம் கீழ் நோக்கி வருவதை ராகு என்று சொல்வார்கள். இப்ப நம்முடைய மனதிலே எப்பவும் இரண்டு எண்ணங்கள் வரும். ஒன்று அனுபவங்களின் பிரதிபலிப்பு, ஒன்று அனுபவங்களின் பிரதிபலிப்பு, இன்னொன்று அதற்குள் ஊடுருவிருக்கின்ற அறிவின் சிந்தனை திறம்.
இப்போ ஒரு காரியத்தை செய்யலாமா அப்படின்னு நினைச்சா, இதுல என்னென்ன விளைவு வருமே, இது வேண்டாம், இதுல என்ன நன்மைகள் இருக்கு, செய்யலாம் என்று அந்த சிந்தனை திரும்புறது பார்த்தீங்களா, அது அறிவின் இயல்பு. அப்போ நம்மில் பிரதிபலிக்கின்ற சஞ்சித பிரார்த்த கர்ம வினைகளை ஆய்ந்து பார்த்து எண்ணி துணிக செயல் என்ற அந்த சிறப்பை தருவது அறிவின் இயல்பு. அதனால் எப்போது நமக்குள்ள இரண்டு வகையான எண்ணங்கள் தோன்றும். கொடுக்கலாமா வேண்டாமா, போலாமா வேண்டாமா, எதிர்மறையாக வரும், போகலாமா வேண்டாமா. அப்போ ஒன்று மனதின் எண்ணம், இன்னொன்று அறிவின் சிந்தனை. காரணம் என்ன என்றால் அறிவு தானே மனசா மாறுது. அதே போல இதற்கு மூலம் எதுவாக இருக்கும்? இப்படி இரண்டு பட்ட சிந்தனைகளுக்கு மூலம் எதுவாக இருக்கும் என்றால் இந்த ராகு கேது. கேது ஞானக்காரகன் சொல்வார்கள் ஜோதிட சாஸ்திரத்துல. அதாவது தன்னை அறியக்கூடிய, அறிவை அறியக்கூடிய, தெய்வத்தை அறியக்கூடிய ஆற்றல் கேது. ஏன்னா மேல் நோக்கி போகுது இல்லையா? அப்ப சுத்தவெளியோடு கலப்புற்று அது அதனோடு இணைந்து போகக்கூடிய பயணம். அதனால் அது ஞானக்காரகன் என்று சொல்வார்கள். அதற்கு நேர் ஆப்போசிட் கீழே வருகின்ற போது இதைத்தான் சர்ப்பதோஷம் என்றெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ சர்ப்பதோஷம் உள்ளவங்க என்ன செய்வாங்க? தீயதை எளிதில் செய்வார்கள். அதனால அதுல இருந்து விளக்கம் பெறணும் அப்படின்றதுக்காக என்ன செய்யணும்? இது சாஸ்திர பரிகாரம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. இந்த குண்டலினி யோக தீட்சை பெற்று அகத்தை பயிற்சிகளை செய்து என்னுள் வருகின்ற தீய எண்ணங்கள் எல்லாமே அனுபவங்களின் பிரதிபலிப்பு. இதற்கு நான் இடம் தரக்கூடாது. நல்ல சிந்தனைக்கு, அறிவு சார்ந்த சிந்தனைக்கு இடம் தர வேண்டும் என்ற ஒரு தரமாற்றம் அடைந்தால் மட்டுமே இந்த ராகுதோஷம் கட்டுக்குள் அடங்குமே தவிர வெறும் காலகஸ்தில போய் பூஜை பண்ணிட்டு வந்தால் ஒன்றும் மாறாது. எனவே இது புலன் சார்ந்த அறிவு. ராகு என்பது புலன் சார்ந்த இன்பங்களை நாடுகின்ற அறிவு. அந்த புலன் இன்பங்களை பெறுவதிலே தெய்வ நீதியை மீறுகின்ற போது பாவங்களா, அதுதான் சர்ப்பதோஷம், ராகுதோஷம்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த உலகில் உள்ள கோடான கோடி சூரியன்களில் இருந்தும் ஆற்றல் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். பரமாய சக்தியுள் பஞ்சமா பூதம் தரம் மாறி தோன்றும் பிறப்பு என்றார் அவை பிராட்டியார். பரம் ஆய சக்தியுள், பரம் பரம்பொருள் சுத்தவெளி.
அதற்குள் ஏற்பட்ட சக்தி இறைத்துகள், பரமாய சக்தியுள் பஞ்சமாபூதம் தரம் மாறி தோன்றியது. தரம் எந்தனுடைய தரம்? இறைநிலையின் தரம் மாறியது, இயக்கத்தில் வந்தது இறைத்துகள். இறைத்துகள் குவிந்து விண்ணானது தரம் மாறியது. விண்களின் கூட்டு மேலும் தரம் மாறியது பஞ்சபூதங்களானது. சரி, இதுல எது முதல் வந்தது? நிலம் 5, நீர் 4, நீடங்கி 3, உளவை 2, 1 விண் என்று இந்த பரிணாம ரகசியத்தை அவை பிராட்டியார் சொல்லியிருக்கிறார். அணுவின் இறப்பில் மீண்டும் பரமாணு இறைத்துகள். அணு இயக்கம் முடிகின்ற போது மீண்டும் அது இறைத்துகளாக மாறி போகிறது. அதனால் அழிவில்லாத தரமாற்றத்தால் உலக நாயகம் என்ற பிரபஞ்ச இறை எப்போதும் குறைபடாதது. அதனால் அது வற்றாயிருப்பு என்கிறார் மகர்ஷி அவர்கள். அக்ஷயம், க்ஷயம் என்றால் குறைவது, அ க்ஷயம் என்றால் குறைபடாதது என்ற அர்த்தம். இப்ப ஏன் குறைபடுவதில்லை? இப்ப பூமியில மனிதனே தோன்றல ஒரு காலகட்டத்துல. என்ன எடை இருந்திருக்கும் பூமியினுடைய எடை? சரி, இப்போ 820 கோடி மனிதர்கள் வாழ்கிறோம். இப்ப எடை கூடியிருக்குமா என்றால் இல்லை. அதே 600 கோடி மெட்ரிக் மெகாடன், அவ்வளவுதான். நாம் இருந்தாலும் இறந்தாலும் பூமி எடை மாறுவதில்லை. ஏன்னா எடை கூடி போனா தடை அதிகமாகும், அப்போ சுற்று வேகம் குறைந்து போகும். 365 நாட்களுக்கு ஒரு சுற்று முடியாதுங்க. 300 நாள், 300 நாள், 200 நாள் குறைஞ்சு போயிருக்கும். ஏன் மாறுவதில்லை என்பது அடுத்த கேள்வி. இப்ப நம்ம எடுத்துக்கொள்ளுங்களேன், எங்கிருந்து வந்தோம்? நிரந்தரமா நாம் பிரசவமாக இத்தனை வருஷங்கள் அப்படின்னு கணக்கு வச்சிருக்கிறோம். வயசு ஒரு நாள் முடியத்தான் போகிறோம், யாருக்கும் விதிவிலக்கு இல்லை. முடிந்த பிறகு எங்கே போக போகிறோம்? அதை அழகா கவிஞர் கண்ணதாசன் சொல்வார், மண்ணிலே நடந்ததை மண்ணுக்கே அளித்தான், வானத்தில் இருந்தே வாழ்க்கையை முடித்தான் இறைவன் என்றொரு கவிஞன். அதனால எல்லாமே இங்கே நடக்கின்ற தரமாற்றங்கள், அணுக்களின் சேர்க்கையும் பிரிவுமே தோற்றங்கள், ஜீவன்கள், மனிதர்கள் எல்லாமே. அப்ப இருந்தது தரம் மாறியது. அதனால் எடை கூடுவதும் இல்லை, குறைவதும் இல்லை. அதனால் அக்ஷய வற்றாயிருப்பு. எல்லாம் இடம் மாறிக்கிட்டே இருக்கும், தரம் மாறிக்கிட்டே இருக்கும், அவ்வளவுதான். மாறாத ஒன்று இந்த உலகத்தில் இல்லை. மாற்றமே நிலையானது. Change alone is permanent. சரி, மாறாத ஒன்று இல்லையா? அதானே சுத்தவெளி. அப்ப சுத்தவெளி மாறாததுன்னு சொல்ல முடியுமா?
அது மாறாததாகவும் மாறுவதாகவும் இருக்கிறது. மாறியது உலகம், மாறாதது அப்படியே இருக்கு சுத்தவெளியாக. மாறலான்னு எப்படி உலகம் வந்திருக்க முடியும், நாம் வந்திருக்க முடியும்? அப்ப சுத்தவெளி நிலைத்தது என்றால் இயல்பு நிலைத்தது, ஆனால் இயக்கமும் தோன்றும். அதிலே தோன்றியதால் வந்தது இந்த பிறந்தது இந்த உலகம். இரண்டாவதாக வற்றாயிருப்பு, இரண்டாவது பேராற்றல் பேரறிவு காலம். பேராற்றல், ஆற்றலிலே உச்சகட்டம் எதை சொல்லலாம்? நம் உடம்புக்கும் ஒரு ஆற்றல் இருக்கிறது. எடை தூக்குறோம், சில பேர் 500 பவுண்ட் தூக்குறாங்க. நாம் ஒரு 10 கிலோ ஷாப்பிங் போயிட்டு வரும்போது கை மாற்றி மாற்றி வைக்கிறோம். அதே போல் இந்த பூமி நம்ம எல்லாரையும் தாங்கிக்கிட்டு இருக்குது. இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் தாங்கிக் கொண்டிருக்கிறது. வெட்ட வெளி சக்தி என்பது இல்லையானால் வேறு எந்த பொருள் வலிது பிரபஞ்சத்தில்? தொட்ட தொடப்பட்ட இரு பொருட்களோடு தொட தொட்டதாய் உணரும் அருவம் யாது? பட்ட பகலில் வானில் மீன்கள் தோன்றா பார்வை இல்லார்க்கவை எந்த நாளும் காணோம். எட்டவில்லை அறிவுக்கு என்பதனால் உள்ள இயற்கை ரகசியம் எங்கே ஒளிந்து கொள்ளும்? அருமையான கேள்வி. இதன் விளக்கத்தை நாளைக்கு சிந்திப்போம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி என்ற உரை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா.
வாழ்க வளமுடன்.
அம்மா பாக்கியலட்சுமி அம்மா ஐயாவை வாழ்த்துறீங்களா?
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை நமக்காக வழங்கிய மூத்த பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வெளிச்சாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம். ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களது அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களது இறை தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன்.
நன்றி அம்மா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி முத்துச்சிறக்குடி அம்மா அவர்களையும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன். நன்றி அம்மா.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னெருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நீரலைகள் காந்தமாம். மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீகத் தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநில உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.